அண்மை செய்தி. இந்திய விடுதலை வரலாற்றில் ஆங்கிலேயருக்கு எதிராக வீர முழக்கமிட்ட மாவீரன் பூலித்தேவனின் முன்னூற்று ஒன்பதாவது பிறந்த நாளை ஒட்டி சேலத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் edappadi k palanisamy பூலித்தேவன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். அதன் நேரலையை தற்போது பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மதியழகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மதியழகன், கூடுதல் தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் சுரேஷ். இந்திய விடுதலை வரலாற்றில் ஆங்கிலேயருக்கு எதிராக முதல் வீர வீர முழக்கமிட்ட மாவீரன் பூலித்தேவனின் முன்னூத்தி ஒன்பதாவது பிறந்த தினத்தை ஒட்டி சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான edappadi k palanisamy அவர்கள் அலங்கரிக்கப்பட்ட பூலித்தேவனின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். சுதந்திர போராட்ட வீரர்களில் வரிசையில் நாம் அறிய வேண்டிய முதல் பெயர் வந்து பூலித்தேவன் தான். ஏனென்றால் பூலித்தேவன் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிறந்த இவர் திருநெல்வேலி மாவட்டம் நெற்கட்டும் செவல் பகுதியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த பாளையக்காரர். சிறு வயதிலேயே வந்து போர்க்கலைகளை கற்றுத் தேர்ந்தவர். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக வீர முழக்கமிட்டவர். அது மட்டுமல்ல, ஆங்கிலேயருக்கு வரி கொடுக்க மாட்டோம் என்று எதிர்த்து நின்று போராடியவர். அது மட்டுமல்ல, அதாவது சுதந்திர போராட்ட வரலாற்றில் நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் முதல் போர் பார்த்தீங்கன்னா சிப்பாய் கலகம் தான் முதல் போர். ஆனால் அதற்கு முன்னராகவே பூலித்தேவன் ஆங்கிலேயருக்கு எதிராக வீர முழக்கம் இட்டதால் இந்த விடுதலை போரில் முதல் குரல் வந்து பூலித்தேவன் தான் என்று குறிப்பிடப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது பூலித்தேவனின் வீரத்தை போற்றும் வகையில் அதிமுக என்ற மாபெரும் கழகம் ஒவ்வொரு ஆண்டும் பூலித்தேவனின் பிறந்த நாளுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துவது வழக்கம். இந்த ஆண்டும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் பூலித்தேவனின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியுள்ளார். சுரேஷ்.
தகவல்களுக்கு நன்றி மதியழகன்.